Ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு இந்திய நாட்டில் அறிமுகமான பொழுது, அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மின்சார சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றுவதற்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். இதனுடைய ஒரு அம்சமாக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மாநில மின்சார வாரியங்களை தனியார் மயப்படுத்துகின்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் அளித்து வருகிறது. மின்சாரம் என்பது மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் மாநில அரசுகள் தங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ப மின்சார உற்பத்தியில் ஈடுபடும் என்று இந்தியாவினுடைய முதல் மின்சாரத்துறை அமைச்சர் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் கருதி மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அது கிட்டத்தட்ட ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்கின்ற வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை தேசத்தில் அமலாகியது. ஐந்தாண்டு திட்டங்கள் மூலம் தேசத்தில் மின்சார உற்பத்திக்கான அனல் மின் நிலையங்கள், அதே போல் நீர்மின் உற்பத்தி நிலையங்களுக்கான டேமுகளும் அணைக்கட்டுகளும் கட்டப்பட்டது. மின்சார உற்பத்தியில் ஒரு முன்னேற்றம் என்பது அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பின்பு புதிய பொருளாதார கொள்கையினுடைய தாக்கம் இந்த தேசத்தில் உலகமயம், தாராளமயம், தனியார் மயம் அமுல்படுத்துகின்ற நிலைமை வருகின்ற பொழுது மின்சாரம் என்பது சந்தை பொருளாக மாறுகின்ற, லாபம் கொளிக்கின்ற பொருளாக, துறையாக ஆட்சியாளர்கள் கருதினார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு தனியாரினுடைய வேட்கை கா வேட்டைக்காடாக மாநில மின்சார வாரிய நிறுவனங்கள் மாறுகின்ற நடவடிக்கை என்பது வந்துருச்சு. மின்சார சட்டத்தின் அடிப்படையில் தான் மாநில மின் வாரியத்தினுடைய கட்டமைப்புகளை முதலில் உடைத்தார்கள். மின்சார வாரியம் என்பதை விநியோக கம்பெனியாக, உற்பத்தி கம்பெனியாக, டிரான்ஸ்மிஷன் கம்பெனியாக பிரிக்கின்ற நடவடிக்கை என்பது ஏறத்தாழ எல்லா மாநிலங்களிலும் அது அமலாகிவிட்டது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் அப்படியான ஒரு நடவடிக்கை எடுத்து T N E B limited, TANGEDCO, Tan Transco என்று பிரிக்கப்பட்டுச்சு. இந்தியாவில் பிரிக்காத ரெண்டு மாநிலங்கள் என்று சொன்னால் ஒன்று கேரளா. கேரளா அவர்கள் கேஎஸ்இபி லிமிடெட் என்று வார்த்தையை சேர்த்து விட்டார்கள். அதே போல் Himachal Pradesh state electricity board limited என்று சேர்த்து விட்டார்கள். அது பதிவு செய்யப்பட்ட கம்பெனியாக மட்டும் அவர்கள் வைத்தார்கள். ஆனால் மற்ற மாநிலங்களில் எல்லாமே அது ஏற்கனவே பிரிக்கப்பட்டு விட்டது. தமிழகத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரி மாதம் இன்ற அரசாணை வெளியிடப்பட்டு தமிழகத்திலையும் மேலும் அது பல துண்டுகளாக பிரிக்கப்பட்டு விட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்னென்னா, இன்றைக்கி இந்தியாவினுடைய மொத்த மின்சார உற்பத்தி என்பது மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் மெகாவாட் என்பது இருக்குது. கிட்டத்தட்ட அனல் மின்சாரங்கள் இப்போ உற்பத்தி செய்யக்கூடிய அளவு என்பது தனியார் இடத்துல ஐம்பத்தி ஆறு சதவீதம் என்பது வந்துருச்சு. நாடு முழுவதும் தனியார் அனல் மின்சாரம் அல்லது சூரிய ஒளி அல்லது காற்றலை என்ற முறையில் உற்பத்தி செய்வது என்பது ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஆயிடுச்சு. அரசனுடைய மாநில மின்வாரியங்கள் தங்களுடைய உற்பத்திக்கான திட்டங்களை மிக வே வேகமாக செய்வதற்கு பதிலாக காலதாமதம் படுத்துகின்ற பொழுது உற்பத்தி என்பதும் இடைவெளி, உற்பத்திக்கும் விநியோகத்திற்குமான இடைவெளியை சமாளிக்க தனியாரிடத்தில் வாங்க வேண்டிய நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டார்கள். அதன் ஒரு அம்சம்தான் இன்றைக்கு அரசுகள் என்பது தங்களுடைய பொறுப்பை கைகழுவி மாநில மின்வாரியங்கள் நஷ்டம் என்ற முறையில் அவர்கள் தனியாருக்கு கொடுப்பதற்கான வழி என்பது வகுத்திருக்காங்க. அப்படி வந்தது தான் இன்றைக்கி பல மாநிலங்கள் ஏற்கனவே பிரிக்கப்பட்ட கம்பெனிகளை நீங்கள் தனியார்கிட்ட கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுகின்ற பொழுது நாடு முழுவதும் மின்சார தொழிலாளர்கள் போராடி அதை தடுத்து நிறுத்தினாங்க. இப்போ நமக்கு முன்னாடி சவாலான பிரச்சனையாக ஏற்கனவே பாண்டிச்சேரியில் நடந்தது, எல்லாரும் சேர்ந்து போராடினாங்க, பாண்டிச்சேரியில் அதை அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கு சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு கோடி லாபம் வரக்கூடிய ஒரு அந்த சின்ன ஒரு பிரதேசம் தான், யூனியன் பிரதேசம் தான் சண்டிகர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகம் இன்றைக்கு அதை ஒரு தனியார் கம்பெனிக்கு கொடுப்பதற்கான நடவடிக்கை என்பது எடுத்திருக்காங்க. நீங்கள் அங்கே வந்து முத்தரப்பு ஒப்பந்தம் எதுவும் போடலை. ஏன்னா மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி மூணில் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்குது. அப்படி ஒரு கால அதை பிரிக்கின்ற பொழுது முதல்ல தொழிலாளிகிட்ட அசட்டு மற்றவைகளெல்லாம் டிரான்ஸ்ஃபர் செய்வதற்கான ஒப்பந்தத்தை போட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த ஒப்பந்தம் கூட அங்கே நிறைவேற்றப்படலை. ஸ்ட்ரைட்டாகவே சண்டிகர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நிர்வாகம் அதை உடனடியாக தனியார் மயப்படுத்த வேண்டும், வருகின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இதை பண்ணணும் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காங்க. இதற்கு சண்டிகரில் இருக்கக்கூடிய மின்வாரிய பணியாளர்கள், அதிகாரிகள், பொறியாளர்கள், ஊழியர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி போராடிட்டு இருக்காங்க. குடும்பம் குடும்பமாக போராடுறாங்க. தொடர்ச்சியான போராட்டம். எஸ்மா சட்டத்தை விதிப்போன் என்று அந்த சண்டிகர் நிர்வாகம் சொல்லுது, ஒன்றிய அரசு மிரட்டுது. ஆனால் இதையெல்லாம் எதிர்கொண்டு அந்த ஊழியர்கள் இன்றைக்கி கடுமையாக போராடிட்டு வர்றாங்க. ஒரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய இடம் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருக்கடி கொடுத்து அவர்களை விருப்ப ஓய்வில் செல்வதற்கான நடவடிக்கையும் இன்றைக்கி எடுத்திருக்கிறாங்க. எஸ்மா மற்றவர்களுக்கெல்லாம் பயந்து கொண்டு சிலரும் வெளியே செல்கின்ற அவலநிலை என்பது அங்கே உருவாயிருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலேயே நீர் மின்சாரத்தின் மூலம் மின்சாரத்தை வாங்கி நாலு ரூபாய் ஐம்பது பைசா கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன பிரதேசம் என்பது நல்ல லாபத்தில் இயங்கக்கூடிய அதைய இன்னைக்கு கை வைக்கிறாங்க. அப்படி ஏன் கை வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி என்பது வருகின்ற பொழுது, இன்றைக்கி அது ஒரு மிகப்பெரிய ஒரு அனைத்து தொழிலுக்கும் தாய் தொழில் மின்சாரம் தான். அந்த மின்சாரங்களுக்கு மின்சாரத்தை தனியார் கைப்பற்றுன்னு சொன்னால் அவர்கள் நினைச்ச விஷயத்தை அமலாக்க முடியும். உதாரணத்துக்கு காஷ்மீரில் சுவிட்ச் போட்டால் கன்னியாகுமரியில் லைட் எரியணும் என்ற என்ற நினைப்பில் தனியார் பெருமுதலாளிகளும் கார்பரேட்டுகளும் நினைக்கிறாங்க. மத்திய அரசு என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மாநில அரசுகள் மின் உற்பத்தி திட்டங்களுக்கு செலவிடுவதற்கு பதிலாக இதுபோன்று தனியார்கிட்ட மின்சாரத்தை வாங்குவது சரியாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. அப்படி வருகின்ற பொழுது எதிர்காலத்தில் இந்த நாட்டில் மாநில மின்சார வாரியத்தினுடைய கட்டமைப்புகள் எல்லாம் இப்போ இருக்கிற அப்படியே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கம்பியும் க கம்பியும் மின்பாதைகளும் மற்ற விஷயங்கள் எல்லாமே தனியார்கிட்ட போயிடும். ஸோ தனியார்கள் ஆக்கிரமித்து கொண்டு மின்சாரத்தை நாம் அவர்களிடம் எதிர்பார்க்க வேண்டிய நிலைக்கு என்பது தள்ளப்படும். அதனுடைய ஒரு அம்சமாகத்தான் இன்றைக்கி தமிழக அரசு மட்டுமல்ல எல்லா மாநிலங்களுமே smart meter திட்டத்தை கொண்டு வராங்க. smart meter என்பது தனியார் மையத்தினுடைய ஒரு அம்சம்தான். இந்த smart meter திட்டத்தை அமலாக்கக்கூடாது என்று தொழிற்சங்கங்கள் போராடி வருகிறது. என்ன பண்ணுறாங்க?
டோட்டெக்ஸ் முறையில் மாட்டுங்கிறாங்க, total operational and expenditure method. So அந்த மெத்தடில் மாட்டுச்சுன்னு சொன்னால் இன்றைக்கு தமிழகத்தில் செகண்ட் ஃபேஸில் அதானி கிட்டத்தட்ட ஒரு கோடி மீட்டருக்கான ஏற்பாடுகளை டெண்டர் விட்டு விட்டு அவர் தான் எல் ஒன்றில் நிற்கிறார். அவருக்கு டெண்டர் கொடுத்தாருன்னு சொன்னால் இந்த ஒரு கோடி மீட்டர்லையும் அதானியே நேரடியாக மின் இணைப்பில் அவங்க ஏஜென்சி வச்சு மாட்டுவார். ஸோ அவங்களே மீட்டரை பராமரிப்பாங்க. அதுக்கான கட்டணத்தை நுகர்வோர் செலுத்த வேண்டியிருக்கும். மிகப்பெரிய ஆபத்து அதில் இருக்குது. நுகர்வோருக்கு சொல்லலாம், வீடு வீட்டுக்கு ரீடிங் எடுக்க வரக்கு இல்லை, கதவை தட்ட வேண்டியது இல்லை, எங்களுக்கு அந்த இபி தொழிலாளிக்கு பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் பேமெண்ட் ஆன்லைனில் கட்டலாம் என்று நுகர்வோர் பெருமைப்படலாம். ஆனால் மாதந்தோறும் அதற்கான வாடகை, மீட்டர் வாடகை என்ற முறையில் கட்டணம் செலுத்த வேண்டும். இன்னொன்று பார்த்துன்னு சொன்னால் நேரத்திற்கு ஏற்ப மின்சார கட்டணம் என்ற முறையில் டைம் ஆஃப் டே டேரிஃப்னு சொல்லுவோம். அப்படி ஒரு ஒரு நாளுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தை மூன்றாக பிரிக்கின்ற ஏற்பாடு இருக்குது. உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலை ஆறு மணியிலிருந்து காலை பத்து மணி வரை, மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை, இந்த எட்டு மணி நேரம் என்பது ஒரு பீக் ஹவராக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் மின்சார பயன்பாட்டை பயன்படுத்தினால் மின்சார கட்டணத்தை விட இருபத்தஞ்சு சதவீதம் கூடுதலாக செலுத்த வேண்டும். ரைட். அப்போ அதுக்கு அடுத்தது எப்போ ஃப்ரீயாக கிடைக்கும்? காலையில் அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை, பகல் பத்து மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை. இந்த நேரத்தில் மின்சாரத்தில் பயன்படுத்தினால் ஒரு பதினஞ்சு சதவீதம் கூடுதல் கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும். அப்போ உண்மையான மின்சார கட்டணம் எப்போ கிடைக்கும்னு சொன்னால் இரவு பத்து மணியிலிருந்து அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் தான் மின்சார கட்டணத்தை அந்த அஞ்சு ரூபா நாலு ரூபான்னு எதாவது ஃபிக்ஸ் பண்ணுது அரசு, அதை பயன்படுத்த முடியும் என்ற நிலைமைக்கு வரும். அப்படி வந்துச்சுனால் நாம் எல்லோரும் இரவு பத்து மணி எப்போ ஆகுன்னு பார்த்துட்டு இருப்போம். பத்து மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் வீட்டில் அத்தனை வேலைகளையும் செய்ய வேண்டிய நிலை என்பது வரும். மின்சார கட்டணம் தாறுமாறாக ஏறும். ரெண்டாவது இதில் இருக்கக்கூடிய இன்னொரு வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, அந்த தனியார் பெருமுதலாளிகள் நாளைக்கு மின் விநியோகத்தை இந்த smart meter மூலமாக அவர்களே நுகர்வோர்களை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை என்பது இருக்குது. அப்படின்னு சொன்னால் நான் யார் அதிக மின்சாரத்தை பயன்படுத்துகிறார்களோ அவர்களை இந்த தனியார் நிறுவனம் தேர்ந்தெடுக்கும். அப்படின்னா ஐம்பது யூனிட்டு நூறு யூனிட்டு இவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மின்சார வாரியம் தான் மின்சாரத்தை கொடுக்க முடியும். அப்படி வழி இல்லை என்று சொன்னால் பழைய காலத்தில் இருக்கிற மாதிரி நம்ம லாந்தர் விளக்கோ அல்லது பந்தமோ மெழுகுவதியோ வச்சு வாழ வேண்டிய ஒரு நிலை என்பது வரும். இன்றைக்கி பல மேலை நாடுகளில் ஃபெயிலியரான இந்த smart meter திட்டத்தை இப்படி அமுல்படுத்துவதுடைய நோக்கமே நம்முடைய கட்டமைப்பை சீர்குலைக்கிறதான்னு சொல்லி தான் இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் தொழிலாளர்கள் போராடி வர்றாங்க. ஆனால் ஆட்சியாளர்களுக்கு அதை பற்றியான கவலை என்பது இல்லை என்பதால் இதில் வேதனைப்பட வேண்டிய விஷயம். தமிழகத்தை பொறுத்தளவு எப்படி வந்ததுனால் நாங்கள் தடுத்திருத்தோம் என்று சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி சண்டியரோட விஷயத்துக்காக சண்டியரனுடைய அந்த மின்விநியோக கம்பெனியை பொதுத்துறை நிறுவனமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணி என்ற கருத்தின் அடிப்படையில் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மின்சார வாரிய பொறியாளர்கள், தொழிலாளர்கள், ஊழியர்கள், அலுவலர்கள் எல்லோரும் இணைந்து நாளைக்கு பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும், அதாவது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் சீஸ் ஒர்க் என்ற முறையில் வேலையை புறக்கணித்து தெருவில் இறங்கி அவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஒற்றுமையான நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்கின்ற அந்த சப்போர்ட்டை செய்வதற்கான அத்துணை நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருக்காங்க. தமிழகத்திலையும் நாளை நடக்கக்கூடிய போராட்டத்தில் இந்திய தொழிற்சங்க மையம் அதில் ஆதரவு தெரிவிச்சிருக்குது. அதே போல் பல்வேறு சங்கங்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மின்சார வாரிய ஊழியர்களுடைய போராட்டம் என்பது எங்களை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கின்ற ஆண்டு என்பது தொடர்ச்சியான போராட்ட ஆண்டாக இருக்கும். இந்த துறையை பாதுகாக்கின்ற ஆண்டாக இருக்கும். அதற்கு நம்முடைய அத்துணை நேயர்களும் பொதுமக்களும் மின் நுகர்வோர்களும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.